ஹலோ friends, வணக்கம். நான் உங்கள் ஃப்ரெண்டு பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே friends, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பாதைகளை கடந்து தான் வந்துட்டுருப்போம். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சோர்ந்து போயிடாதீங்க. அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அதற்கான ஒரு சொல்யூஷன் இருக்கும். ஓகேவா? எந்த ஒரு பிரச்சனைக்கும் அதற்கான ஒரு பதிலாக அதை எப்படி சரி பண்ணுறதுக்கான நிலைமை இருக்கும். இப்போ உள்ள பிள்ளை பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா, ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட பிள்ளைங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படி ஒரு சின்ன விஷயத்த கூட பெரிய பிரச்சனை மாதிரி பார்க்குறாங்க. அதனால் வந்து வெக்ஸ் ஆகிட்டு நிறைய தற்கொலை தான் பார்க்குறோம். ஏற்றுக்க முடிய மாட்டேங்குது. சின்ன சின்ன பிள்ளைங்க தான். ஆனால் பார்த்தீங்கன்னா தூக்கு மாட்டிக்கிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, என்னது ட்ரெயின் ரூட்டில் போய் அடிபடுறாங்க. போகும்போதும் வரும்போதும் குறைஞ்சபட்சம் ஒரு 4 ஆம்புலன்ஸ் கூட நான் பார்க்காம இருந்ததே கிடையாது. அப்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ விபத்துக்கள் நடக்குது. எல்லா பிரச்சனையுமே நம்ம தாண்டி வரணும் அப்படின்னா நம்ம மனசை வந்து ஒரு பலப்படுத்தணும். எந்த ஒரு பிரச்சனையும் வந்துட்டு ஈஸியாக நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஒரு பிரச்சனையாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியுமா, அது நம்ம கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் வைக்கிற மாதிரி ஒரு லென்ஸ் வச்சுக்கோங்களேன். நம்ம கிட்ட வச்சு பார்த்தோன்னா ஒரு சின்ன எறும்பாக இருந்தாலும் அது பெருசாக தெரியும். இதையே வந்துட்டு தூரமாக வச்சிங்கன்னா அந்த எறும்பு இருக்கிற இடம் கூட நமக்கு தெரியாது. அது போல் தான் பிரச்சனையை வந்து நம்ம முன்னாடியே வச்சுக்கிறோம். அதனால் சின்ன விஷயமா இருந்தாலும் அது பெருசாக, அது பூத கண்ணாடி வச்சு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் பெரிய பிரச்சனையாக தான் தெரியும். ஸோ எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு பலன் இருக்குது. எந்த நிலைமையும் நம்மளால் சமாளிக்க முடியுங்கிற ஃபஸ்ட்டு தெம்பில் இருங்க. எதையுமே நம்மளை தாண்டி நடக்க போகிறது கிடையாது. எல்லா நிலைமையும் மாற்றக்கூடியதுக்கு நம்மளுக்கான பலன் இருக்கும். எந்த சூழ்நிலையும் கடந்து போகலாம். சரிங்களா? ஒரு பிரச்சனையை பார்க்காம நம்ம வந்துட்டு ஒரு ஒரு நல்லது ஒரு வாழ்க்கையை பார்க்க முடியுமானா முடியாது. அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வாங்களேன், அதோட அற்புதம் வேறு எதுவுமே இருக்காது. சரியா? நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களை நீங்களே நேசிங்க. நிறைய வந்துட்டு மோட்டிவேஷன் ஸ்பீச்சோ, அப்படி இல்லைன்னா நல்லது ஒரு புக்கை படிங்க, இல்லைன்னா தியானம் பண்ணுறது, ஏதாவது உங்களோட ஆழ்ந்த ஒரு இதில் போகும்போது எந்த பிரச்சனையும் வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிற்காது. தனிமையில் இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, சம்டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எதையாவது விட்டு குழப்பிட்டே இருப்போம். நம்ம நடந்ததையும் நினச்சிக்கிட்டு அது மென்டல் டார்ச்சர் அதிகமாகுது, தலைவலி ஆகும், மனசளவில் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த நிலைமையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் ரிலாக்ஸாக எடுத்துக்கோங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கோடி கோடிக்கணக்கில் கடன் வாங்கினவனே ஃப்ரீயாக இருக்கான். சரிங்களா? நமக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிட்டு சாதாரணமாக போங்க. அந்த பிரச்சனையை கடந்து போகலாம். சரியா? இந்த வாழ்க்கை என்பது நம்ம வாழ்ந்து பார்க்கணும். நிறைய நேரங்களில் இழந்துட்டோம் அப்படின்னா திருப்பி வராது. உயிரும் அதே போல் தான். உயிரை மதிப்பு தெரியாமல் நிறைய பேர் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு வாழ்க்கை ஒரு தடவை தான். ஸோ அந்த வாழ்க்கையில் நல்ல முறையாக வாழ்ந்து பார்க்கணும்.
எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுங்கள். நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து கடந்து வருவதற்கு நமக்கான பலன் இருக்குது. சரிங்களா? இந்த நாளை குறித்த தேவனுக்கு நன்றி சொல்லி தீர்ப்போம். Okay, bye and take care friends.